கம்மெத்தவின் திறந்த வெளி அரங்கம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக தெரிவித்து டாக்டர் மகேஷ் விஜயரத்னவின் மகள் கைது. தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க நீதிமன்றத்துக்கு. பல்வேறு பகுதிகளில் விசேட சுற்றி வளைப்பு. அமெரிக்காவின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு பத்து சதவீத மேலதிக வரியை அறவிட ட்ரம்ப் தீர்மானம். ஈரானுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை யெமனுக்கும் ஏற்படும், இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் மகேஷி விஜயரத்னவின் மகள் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவரை அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
கைது செய்யப்பட்ட குறித்த பெண் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் மகேஷி விஜயரத்ன பிணை கோரிக்கை தொடர்பில் நாளை எட்டாம் தேதி விடயங்களை முன்வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் கடந்த நான்காம் தேதி பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளுக்கு உத்தரவிட்டது. குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளும் வசதி இருந்த போதிலும் தமக்கு சொந்தமான தனியார் நிறுவனத்தின் ஊடாக அதிக விலையில் நரம்பியல் அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் உபகரணத்தை நோயாளிகளுக்கு விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை விசேட வைத்திய நிபுணர் மகேஷி விஜயரத்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் அண்மையில் கைது செய்யப்பட்டார்.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
வெள்ளவத்தை சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் இருந்து தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் துமிந்த திசாநாயக்க மற்றும் இரண்டு பெண்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பான வழக்கு விசாரணைக்காகவே அவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் தொடர்பிலான சோதனை நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கின்றது. இதற்கமைய நாட்டின் பல பகுதிகளிலும் விசேட சுற்றிவளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளுக்காக இராணுவம், கடற்படை, போலீஸ் விசேட அதிரடி படையினரின் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு சகல போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக இடம்பெற்றுள்ள பல்வேறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களோடு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தொடர்பு பட்டுள்ளமை விசாரணைகளூடாக கண்டறியப்பட்டுள்ளமையை தொடர்ந்தே இந்த சுற்றுவளைப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய காலி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நேற்று விசேட வாகன சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. காலி மாவட்ட போலீசாரின் வழிகாட்டுதல்களுக்கு அமைய இந்த விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. மாலை நான்கு மணிக்கு ஆரம்பமான இந்த விசேட சோதனை நடவடிக்கை பல மணித்தியாலங்கள் நீடித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் காலி, மாத்தறை, எல்பிடிஏ போலீஸ் பிரிவுகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசேட சுற்றி வளைப்புகளில் நானூற்று ஐம்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பகுதிகளில் மூவாயிரத்தி இருநூற்று எண்பத்தி எட்டு பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சுற்றி வளைப்புகளுக்காக போலீஸ், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையின் ஆயிரத்தி ஐநூற்று எண்பத்தி நான்கு பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவினரை கட்டுப்படுத்துவதற்காக தொடர்ச்சியான சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கின்றார். போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத கடத்தல் தொடர்பான நடவடிக்கைகள் இதன் பின்னணியில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
එක ළඟ එක ළඟ සමහර වෙඩි තැබීම් වාර්තා වුණා.
ஒரே இடத்தில் தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகின. அண்மையில் பிரதேச சபைகள் ஸ்தாபிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவை எதுவும் இருக்கவில்லை. பிரதேச சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. பாதாள உலக குழுவினருக்கு இடையிலான மோதல் காரணமாகவே துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத கடத்தல் தொடர்பான நடவடிக்கைகள் இதன் பின்னணியில் இருப்பதாக போலீசார் கூறியுள்ளனர். போலீஸ் பரிசோதனைகளும் கைது செய்யும் நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. சிலரை தடுத்து வைத்து விசாரணை செய்து வருகின்றோம். பாதாள உலக குழுவினரை கட்டுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். அனைவரது உயிரையும் பாதுகாப்பது முக்கியமாகும். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. இவ்வாறான தனிமைப்படுத்தப்பட்ட பிரச்சினைகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். இவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான செயற்பாடுகளையும் முன்னெடுத்துள்ளோம். வெளிநாடுகளில் தங்கியுள்ள பாதாள உலக குழு தலைவர்களை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுத்துள்ளோம். மேலும் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
කටයුතු කරලා තිබෙනවා. අධිකරණ හමුවට පමුණවනවා. තවත් පරීක්ෂණ දාමයක් දියත් වෙමින් තිබෙන්නේ.
தமது கொள்கைகளுடன் முரண்படும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு மேலதிக தீர்வை வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவொன்றையிட்டு அவர் இதனை கூறியுள்ளார்.
பிரிக்ஸுடன் இணைந்து தமது கொள்கைகளுக்கு எதிராக அணிதிரளும் எந்த ஒரு நாட்டிற்கும் பத்து வீத கூடுதல் தீர்வை வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பிரிக்ஸ் நாடுகள் ரியோ டி ஜெனிரோவில் மாநாட்டிற்காக ஒன்று கூடியுள்ள சந்தர்ப்பத்தில் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளமை விசேட அம்சமாகும். இந்த மாநாட்டிற்காக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் லீ குவாங் பங்கு பெற்றியுள்ளதுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இணைய வழியில் மாநாட்டில் பங்கு பெற்றியுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இணைய வழியில் மாநாட்டில் பங்கு பெற்றினார். பிரிக்ஸ் குழுவில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, சவுதி அரேபியா, எகிப்து, ஐக்கிய அரபு ராச்சியம், எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, ஈரான் ஆகிய நாடுகள் அடங்குகின்றன. இதனிடையே இந்தியா தற்போது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்காக தீர்வை வரி விதிக்கும் யோசனை உலக வர்த்தக அமைப்புக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்திய வாகனங்கள் பிரதான வாகன உதிரி பாகங்களுக்கு விதித்துள்ள இருபத்தி ஐந்து வீத கூடுதல் தீர்வை வரிக்கு பதிலாக இந்தியா குறித்த யோசனையை முன்வைத்துள்ளது. கூடுதல் தீர்வை வரி விதிப்பினூடாக அமெரிக்கா இந்தியாவிடமிருந்து எழுநூற்றி இருபத்தி மூன்று தசம் ஏழு ஐந்து மில்லியன் டாலரை அறவிடுவதாக இந்தியா கூறுகின்றது. எவ்வாறாயினும் புதிய தீர்வை வரியினூடாக இலக்கு வைக்கப்படும் அமெரிக்க உற்பத்திகள் தொடர்பில் இந்தியா இதுவரை எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் முதல் அரையாண்டிலிருந்து அமுலாகும் வகையில் சொத்து வரியை அமுல்படுத்துவதற்கு அரசாங்கம் தயாராகி வருவதாக சர்வதேச நாணய நிதியம் அண்மையில் வெளியிட்டுள்ள ஊழியர் மட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த செயல்முறையின் முதற்கட்டமாக பழைய மதிப்பீட்டு அறிக்கைகளை டிஜிட்டல் மயமாக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் குறித்த செயல்முறை நிறைவடையும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சொத்து வரி விதிப்பை நடைமுறைப்படுத்த தேவையான தரவு உட்கட்டமைப்பை அபிவிருத்தி செய்வதற்கான விரிவான திட்ட வரைபடம் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட அறிக்கையில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சந்தை மதிப்பீடுகளை தயாரிப்பதற்காக முன்மாதிரியான டிஜிட்டல் விற்பனை விலை வாடகை பதிவேட்டு ஆவணங்களை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் ஆரம்பிக்க உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஜூலை மாத இறுதிக்குள் மதிப்பிடப்பட்ட சந்தை மதிப்புகளுடன் சொத்துக்களின் ஒன்றிணைந்த தேசிய தரவுத்தளத்தை உருவாக்குவதற்காக டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட பழைய ஆவணங்களையும் ஒருங்கிணைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த வருடத்தின் செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம், அரசாங்க மதிப்பீட்டு திணைக்களம், காணி பதிவகம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களின் தரவுத்தளங்களை பொதுமக்கள் அணுகக்கூடியதாக இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை தொடர்ந்தும் குறைந்த நடுத்தர வருமானம் பெறும் நாடாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் ஜூலை முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஜூன் மாதம் வரையான காலப்பகுதிக்காக உலக வங்கியின் நாடுகளுக்கான வகைப்படுத்தல் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த அறிக்கைக்கு அமைய இந்தியா உள்ளிட்ட தெற்காசியாவின் ஆறு நாடுகள் குறைந்த நடுத்தர வருமானம் பெறும் நாடுகளுக்கான பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தெற்காசிய நாடுகளில் ஆப்கானிஸ்தான் மாத்திரமே குறைந்த வருமானம் பெறும் நாடாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கு அமைய ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு அமெரிக்க டாலரிலிருந்து நான்காயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஐந்து அமெரிக்க டாலர் வரையிலான தனிநபர் மொத்த தேசிய உற்பத்தியை கொண்டுள்ள நாடுகள் குறைந்த நடுத்தர வருமானம் பெறும் நாடுகளாக பெயரிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் பொருளாதார நிலைமையை நான்கு வருமான பிரிவுகளுக்கு வகைப்படுத்தி உலக வங்கி இந்த அறிக்கையை வெளியிடுகின்றது. குறைந்த வருமானம் பெறும் நாடுகள், குறைந்த நடுத்தர வருமானம் பெறும் நாடுகள், உயர் நடுத்தர வருமானம் பெறும் நாடுகள், உயர் வருமானம் பெறும் நாடுகள் ஆகிய பிரிவுகளில் நாடுகள் வகைப்படுத்தப்படுகின்றன. முந்தைய ஆண்டில் அமெரிக்க டாலரின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ள அட்லஸ் முறையை பயன்படுத்தி கணக்கிடப்படும் நாட்டின் தனிநபர் மொத்த தேசிய உற்பத்தியை அடிப்படையாக கொண்டு இந்த வகைப்படுத்தல் தயாரிக்கப்படுகின்றது. உலக வங்கியின் இந்த வகைப்படுத்தலானது நாடொன்றின் அபிவிருத்தி செயற்பாடுகளை பிரதிபலிக்கும் முக்கிய அளவீடு காரணியாகும். அத்துடன் இந்த வகைப்படுத்தல் தரவுகள் அபிவிருத்தி நிதியுதவிகள், கடன் நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் முக்கியமான காரணியாக அமையும் என உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது.
முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை இந்த வருடத்துக்குள் நாட்டுக்குள் அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிக்கின்றார். கல்பிட்டியில் நடைபெற்ற சுற்றுலா அபிவிருத்தி நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டிருந்த போதே அமைச்சர் இதனை கூறினார். கல்பிட்டியை உலகுக்கு அறிமுகப்படுத்துவோம் எனும் துணைப்பொருளில் நடைபெற்ற இரண்டு நாள் சுற்றுலா ஊக்குவிப்பு நிகழ்ச்சி திட்டம் வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் நேற்று நடைபெற்றது. கல்பிட்டியில் சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பதற்காக இதன்போது பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டன. சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டது.
මේ අවුරුද්ද තුල සංචාරකයන් ලක්ෂ තිහක් අපි ගෙන්න ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை இந்த வருடத்துக்குள் அழைத்து வர எதிர்பார்க்கின்றோம். அந்த இலக்கை அடைவதாயின் எமது வசதி வாய்ப்புகளை மேலும் அதிகரிக்க வேண்டும். அதேபோன்று சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் சிறந்த மனநலம் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். சுற்றுலாத்துறை என்பது சுற்றுலாத்துறை அமைச்சுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல. சுற்றுலாத்துறையுடன் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் சுற்றுலா போலீசார் என பல நிறுவனங்கள் இணைந்துள்ளன. தேசிய சுற்றுலாத்துறை ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிக்கவுள்ளோம். இந்த அனைத்து நிறுவனங்களையும் ஒன்றிணைந்து சிறந்த தீர்மானங்களை எடுத்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. அதற்காக அமைச்சரவை அனுமதியும் பெற்றுள்ளோம். எதிர்வரும் காலங்களில் அதனை புதியதொரு சட்டமாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து புதிய சட்டத்தை உருவாக்கவுள்ளோம். அதற்கு சில காலம் செல்லும். எவ்வாறாயினும் அதுவரையில் காத்திருக்காமல் தற்காலிகமாக இந்த நிறுவனங்களை ஒன்றிணைத்து விசேட ஜனாதிபதி செயலணி ஒன்றை ஸ்தாபிக்கவுள்ளோம். சுற்றுலாத்துறைக்கு பல மனித வளங்கள் தேவைப்படுகின்றன. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக மனிதவள பாடநெறிகளை நாடளாவிய ரீதியில் அறிமுகப்படுத்தவுள்ளோம். அடுத்த வருடத்தில் இதனை மேலும் அதிகரிக்கும் போது அதற்கான மனிதவளம் தேவைப்படுகிறது.
ලබන අවුරුද්දේ අපි තවත් මේක වැඩි කරන්න ඉලක්ක කරනකොට ඊට සරිලන මානව සම්පත ඕනි වෙනවා.
அபிவிருத்தி திட்டங்கள் என கூறி பொதுமக்களின் நிதி கொள்ளையடிக்கப்பட்ட யுகம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் நாடு வளர்ச்சி பாதையில் பயணிப்பதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார். நீர்ப்பாசன மறுமலர்ச்சியின் கீழ் மற்றுமொரு குளத்தை புதுப்பிக்கும் செயற்றிட்டத்தில் கலந்து கொண்டிருந்த போதே அமைச்சர் இதனை கூறினார்.
அரசாங்கத்தின் நீர்ப்பாசன மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள முன்னூறு குளங்களின் புனரமைப்பு பணிகள் இந்நாட்களில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் கீழ் களத்தே குளத்தின் புனரமைப்பு பணிகள் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் நடைபெற்றது.
දැන් අපිට මේ අවුරුද්දේ තියෙන්නේ මාස හතයි.
ஆயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் எமது நாட்டின் அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள எமக்கு குளம் என்பது உடலின் ஒரு அங்கத்தை போன்றது. குளத்தில் நீரற்று போகும் போது அது ஒரு குறைபாடாக குளத்தில் நீரற்று போகும் போது அது ஒரு குறைபாடாகவே எமக்கு தென்படுகிறது. இந்த குளங்கள் இருபது முப்பது வருடங்களாக புனரமைக்கப்படவில்லை. குளத்தை புனரமைப்பதாக தெரிவித்து எவ்வித அபிவிருத்தி திட்டங்களையும் கடந்த காலங்களில் முன்னெடுக்கவில்லை. அபிவிருத்தி திட்டங்கள் என கூறி பொதுமக்களின் நிதி கொள்ளையடிக்கப்பட்ட யுகம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக மக்களுடன் இணைந்து கிராமங்களையும் நாட்டையும் அபிவிருத்தி செய்யும் பணியை தேசிய மக்கள் சக்தி ஆரம்பித்துள்ளது.
රට සංවර්ධනය කරන වැඩේට දායක වෙන්න ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව දැන් කටයුතු කරලා තියෙනවා.
இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ்களுக்கான ஒன்றிணைந்த நேர அட்டவணையை செயற்படுத்தும் திட்டத்தின் முதல் கட்டம் இன்று ஆரம்பமானது. களுத்துறை மாவட்டத்தை மையமாக கொண்டு இன்றைய செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
களுத்துறை பிரதான பஸ் தரிப்பிடத்தில் இன்றைய நிகழ்வு நடைபெற்றது. இலங்கை போக்குவரத்து சபை தனியார் பஸ்களோடுள்ள இலங்கை போக்குவரத்து சபை தனியார் பஸ்களுக்கான ஒன்றிணைந்த நேர அட்டவணையை செயல்படுத்துவது தொடர்பில் இதன் போது ஆராயப்பட்டது. இதன் முதற்கட்டமாக களுத்துறையிலிருந்து மதுகம, ஹொரணை உள்ளிட்ட இடங்களுக்கு பஸ்கள் செயற்படுத்தப்பட உள்ளன. களுத்துறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
கொழும்பு பதிமூன்று கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று காலை இனிதே நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக பெருவிழா சக்தி டிவியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது.
கம்பீரமான சப்ததல ராஜகோபுரத்துடன் கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் திகழ்கிறது. ஸ்ரீ கதிர்வேலாயுத பெருமானுக்கு இன்று காலை யாக பூஜை நடத்தப்பட்டது. யாகசாலைக்கு முன்பாக நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்வுகள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தன.
ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா.
வேத மந்திர உச்சாடனங்கள் முழங்க அரோகரா கோஷத்துடன் ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழா இனிதே நடைபெற்றது.
அடியார்களோடு சேர்த்து இந்த அழகு
இதனையடுத்து மூலவரான ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமிக்கு பிரதான கலச நீரினால் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமியின் மகா கும்பாபிஷேக பெருவிழாவை காண பெருந்திரளான மக்கள் வருகை தந்திருந்தனர்.
ஊட்டுகின்ற பிறப்பிக்கக்கூடிய அந்த ஒரு அழகான தருணத்தை கண்ணார கண்ட புண்ணியத்தை பெற்றவர்களாக நாம் இப்போது திகழ்கிறோம்.
கொழும்பிலிருந்து காங்கேசன்துறை வரையான குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை இன்று முதல் நாளாந்தம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது. குறித்த குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை இதுவரை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர் தெரிவித்தார். குறித்த குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை இதுவரை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர கூறினார். இதற்கமைய இந்த ரயில் சேவை கல்கிசையிலிருந்து தினமும் காலை ஐந்து பதினைந்துக்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதோடு பகல் பன்னிரண்டு பதிமூன்றுக்கு காங்கேசன் துறையை சென்றடைய உள்ளது. காங்கேசன் துறையிலிருந்து பிற்பகல் ஒன்று ஐம்பதுக்கு மீண்டும் பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. இதனிடையே கொழும்பு கோட்டையிலிருந்து தினமும் காலை ஐந்து நாற்பதுக்கு காங்கேசன் துறை நோக்கி பயணிக்கும் யாழ்தேவி ரயில் பயணத்தை ஆரம்பிக்கும் நேரத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்தது. இதற்கமைய யாழ்தேவி ரயிலானது இன்று முதல் கொழும்பு கோட்டையிலிருந்து தினமும் காலை ஆறு நாற்பதுக்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. ஒரு மாதத்துக்கு முன்னதாக ஆசனங்களை ஒதுக்கியுள்ள பயணிகள் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசிய விபத்து விழிப்புணர்வு வாரம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. எதிர்வரும் பத்தாம் திகதி வரை இந்த விழிப்புணர்வு வாரம் அமுல்படுத்தப்பட உள்ளது. இதற்கமைய விபத்துக்களை குறைத்துக் கொள்வது தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்தும் பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. திடீர் விபத்துக்களினால் வருடாந்தம் நாட்டில் பத்தாயிரம் தொடக்கம் பன்னிரண்டாயிரத்துக்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையிலானோர் உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்தது. இது நாட்டில் வருடாந்தம் பதிவாகும் ஒரு லட்சத்து நாற்பத்தையாயிரம் மரணங்களில் எட்டு வீதமாகும். இதற்கமைய நாளாந்தம் சுமார் முப்பது பேர் பல்வேறு விபத்துக்களினால் உயிரிழக்கின்றனர். விபத்துக்களினால் ஏற்படும் வருடாந்த உயிரிழப்புகளில் ஏழாயிரத்து ஐநூறுக்கும் எண்ணாயிரத்துக்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையிலானோர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்னர் உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொரளை பகுதியில் விசேட போக்குவரத்து திட்டம் இன்று அமல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் குருத்துவ பணியின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவினை முன்னிட்டு நடைபெறுகின்ற நிகழ்வுக்காக விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பில் உள்ள பேராயர் இல்லத்தில் இடம்பெறவுள்ள இன்றைய நிகழ்வில் முக்கியஸ்தர்கள் பலரும் பங்கேற்க உள்ளதுடன் அதிகளவிலான விருந்தினர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இதன்போது ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் பொரளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட் பிளேஸ் கின்சி வீதி முதல் நந்ததாச கோதாகொட சந்தி வரையான வீதிகளில் கனரக வாகனங்கள் நுழைவதை இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். தொடர்வது சர்வதேச செய்தி. ஏமனில் உள்ள ஹூதி கிளர்ச்சியாளர்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது.
ஆபரேஷன் பிளாக் பிளாக் எனும் பெயரில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏமனில் உள்ள ஹுடைடா, ராஸ் ஈசா மற்றும் சயத் உள்ளிட்ட மூன்று துறைமுகங்களை இலக்கு வைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் உள்ள பொதுமக்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டு சில மணித்தியாலங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கு தீங்கு விளைவிக்கும் அனைவருமே பாரிய விளைவை சந்திப்பதாகவும் ஈரானை போன்றே ஏமனும் இஸ்ரேலின் தாக்குதல்களை சந்திக்க நேரிடும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஏமனில் உள்ள ஹூதி கிளர்ச்சியாளர்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருப்பதையும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முன்னூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களால் வெற்றியீட்டியது. எட்ஜ்பெஸ்டன் மைதானத்தில் இந்தியா அடைந்த முதல் டெஸ்ட் கிரிக்கெட் வெற்றி இதுவாகும். டெஸ்ட் உலக சாம்பியன்ஷிப்பின் ஓர் அங்கமாக நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஐநூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களையும் இங்கிலாந்து நானூற்று ஏழு ஓட்டங்களையும் பெற்றன. பதிலெடுத்து ஆடிய இந்தியா நானூற்று இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று ஆட்டத்தை நிறுத்துவதாக அறிவித்ததுடன் இங்கிலாந்தின் வெற்றி இலக்கு அறுநூற்று எட்டு ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டது. நேற்றைய ஐந்தாம் நாள் ஆட்டம் சில மணித்தியாலங்கள் மழையால் தடைபட்டிருந்தது. எவ்வாறாயினும் போட்டி மீண்டும் ஆரம்பமான நிலையில் மூன்று விக்கெட் இழப்புக்கு எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களுடன் இங்கிலாந்து ஆட்டத்தை ஆரம்பித்தது. அணித்தலைவர் பென் ஸ்டோக்ஸ் முப்பத்தி மூன்று ஓட்டங்களுடன் வெளியேறினார்.
Pad first, it's close, and the finger goes up on the point of lunge. Stokes may review it, but I'm fairly certain this was pad first.
முதல் இன்னிங்ஸில் சதமடித்த ஜெமி ஸ்மித் எண்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டும் நம்பிக்கையை உருவாக்கினார். எனினும் இந்திய பந்து வீச்சாளர்கள் அதற்கு இடமளிக்கவில்லை. வேகப்பந்து வீச்சாளர் ஆகாஷ் தீப் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்தியாவின் வெற்றியை உறுதி செய்தார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இந்திய அணித்தலைவர் சுப்மன் கில் தெரிவானார்.
And that's a fitting end. Ten wickets for Akashdeep. And it's a special performance, a special win. The first time India has beaten England at
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் மணத்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.